விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கின்னஸ் சாதனை ஒன்றும் எங்களுக்கு புதியதல்ல. நாளுக்கு நாள் வினோதமான வித்தியாசமான சாதனைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் பல மனிதர்களுக்கு சாதிக்க வேண்டும், எங்களுடைய பேரும் ஏதோ ஒரு வடிவத்தில் உலகளவிலே பிரபலமடைய வேண்டும். குறிப்பாக இந்த கின்னஸ் சாதனை புத்தகத்தில் எப்படியாவது எங்களுடைய பெயரும் பதியப்பட வேண்டும் என்று சொல்லி பல பேர் பல வித்தியாசமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த கின்னஸ் என்கின்ற ஒரு விடயம், இந்த சாதனை என்கின்ற ஒரு விடயம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் ஏராளமான மனிதர்கள் பல சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறார்கள். விளையாட்டாக இருக்கலாம், கலையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அல்லது என்னென்ன விஷயங்களிலெல்லாம் சாதனைகளை நிகழ்த்த முடியுமோ அவற்றையெல்லாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதுவரைக்கும் பல பேர் முயற்சிகளை எடுத்தாலும் சில பேருக்குத்தான் வெற்றி கிடைக்கிறது. ஆனால் இப்போது நான் சொல்ல போகின்ற இந்த நபர் படைத்திருக்கக்கூடிய சாதனை கின்னஸுக்கே கின்னஸ் சாதனை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த டேவிட் ரஷ், இவருடைய பேர் இப்போது உலக அளவிலே பேசப்படுகிறது, பிரபலமடைந்திருக்கிறார். இதற்கான காரணம் அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு சாதனைகள் நிகழ்த்துவதுதான் பொழுதுபோக்கே. இதுவரைக்கும் இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உலக சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையே அதற்காகத்தான் என்று சொல்லியும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த டேவிட் ரஷுக்கு என்ன நடந்ததோ தெரியாது. லண்டனில் இருக்கக்கூடிய கின்னஸ் தலைமையகத்துக்கு போயிருக்கிறார். அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகளை சந்தித்து எனக்கு கின்னஸ் புத்தகத்தை கொஞ்சம் காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஆகவே அந்த புத்தகத்தில் இதுவரைக்கும் பதியப்பட்டிருக்கக்கூடிய கொஞ்சம் வித்தியாசமான சாதனைகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். மொத்தமாக பதினைந்து சாதனைகளை குறிவைத்து தேர்ந்தெடுத்து பிரத்யேகமாக நேரம் ஒதுக்கி கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு அந்த பதினைந்து சாதனைகளையும் ஒரே நாளில் முறியடித்திருக்கிறார் என்பதுதான் இவர் உலகளவிலே கொண்டாடப்படுவதற்கான ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஒரு சாதனையை, அதுவும் ஒரு கின்னஸ் சாதனையை நிகழ்த்துவதே பெரும்பாடாக இருக்கக்கூடிய நிலையில் பதினைந்து சாதனைகளை ஒரே நாளில் முறியடிப்பது ஒன்றும் சாதாரணமான விடயம் கிடையாது. அதனால் தான் இவருடைய பெயர் இப்போது கொஞ்சம் அதிகமாக அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த சாதனைகளை இப்போது நான் பட்டியலிட்டால் உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் வினோதமான சாதனைகள் தான். பழங்களை மேலே வீசி வாயால் கடித்தல், டேபிள் டென்னிஸை பயன்படுத்தி போத்தல் மூடியை பயன்படுத்தி ஒரு சாதனை, அதே போல் பேஸ்பாலை பயன்படுத்தி ஒரு நூதனமான சாதனை, சுவரில் வாயிலிருந்து பந்தை வீசி பிடிக்கின்ற அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான விளையாட்டினுடைய சாதனை, பலூன்களை பயன்படுத்தி ஒரு சாதனை. அது மட்டுமல்ல, முப்பது வினாடிக்குள் அதிக தடவைகள் டி ஷர்ட்டை அணிந்தும் ஒரு சாதனையை இவர் நிகழ்த்தியிருக்கிறார். இந்த பட்டியல் இன்னும் நீள்கிறது. ஆகவே அவருக்கு இருந்த மிக முக்கியமான ஒரு சவால் குறுகிய நேரத்துக்குள் அத்தனையும் நிகழ்த்த வேண்டும். ஆகவே இதுவரைக்கும் படைக்கப்பட்ட அந்த சாதனைகளுக்கான நேரத்தை விட குறுகிய நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருக்கு இருந்த மிகப்பெரிய சவால். அதை முறியடித்து ஒரே நாளில் பதினைந்து சாதனைகளை இவர் தொட்டிருக்கிறார் என்பதுதான் இவருக்கான மகுடமாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த டேவிட் ரஷ் என்ன சொல்கிறார் தெரியுமா? இனிமேல் அதிக சாதனைகளை நான் குறிவைக்கப் போகிறேன், ஒரே நாளில் அதிக சாதனைகளை படைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடுத்த இலக்கு என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். இவருடைய முயற்சிக்கு இப்போது உலக மக்கள் தங்களுடைய ஆசீர்வாதங்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
டேவிட் ரஷுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும்.